இந்த திவாகர் பார்வதி சண்டையில முக்கியமா வந்துட்டு திவாகர் பார்வதியை பார்த்து நீ தான் இப்போ கேம் ஆடணுமா, நீ மட்டும்தான் ஆடணுமா அப்படின்ற மாதிரி எப்பவுமே கேட்டுட்டு இருப்பாரு. ஆனா இந்த வாட்டி பார்வதி என்னன்னா, சரிப்பா நீ தான் ராஜா, நீ தான் வந்து விளையாட போற, நீ தான் வந்து வின்னர் அப்படியே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ள அந்த சண்டை வந்து ஒரு கட்டத்துக்கு மேல போய் ரொம்ப வன்மமான சண்டையா மாறிடுச்சு. இந்த ராஜாராணி டாஸ்க்ல ரெண்டு டாஸ்க்லயுமே வின் பண்ண நம்ம தர்பீஸ் சாம்ராஜ்யத்துக்கு ரெண்டு வைரக்கற்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு வைரக்கற்களை கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணும்போது கானா வினோத் சும்மா இருக்காம அங்க இருந்துகிட்டு அவர் சொல்லுவாரு, சார் அது வந்து வைரக்கற்கள், நீ கற்கன்னு நினைச்சிட்டு தர்பீஸ் சாப்பிட்ற போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாரு. இவங்களுக்குள்ள வந்து இந்த காமெடியும் இந்த கவுண்டரும் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்குது, அது நடந்துகிட்டே தான் இருக்குது. ஏன்னா இப்ப சமீபத்துல தான் சாண்டியை பத்தி ஒரு இது போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா சாண்டி வந்து உண்மையிலேயே பிக் பாஸுக்கு நம்ம எல்லாம் பிக் பாஸ் அதிகமா அந்த சீசன் 3 பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து சாண்டி தான். ஏன்னா அந்த டைம்ல அவர் பண்ணக்கூடிய காமெடி யாரையுமே ஹர்ட் பண்ணாது. பிக் பாஸ் கூட சிஷ்யன் தான் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஷோவை ரொம்ப உயிர் போட வச்சிருந்ததுக்கு முக்கியமான காரணம் வந்து சாண்டி தான். ஏன்னா எல்லா இடங்களையும் இந்த பிரச்சனை ப்ராப்ளம்ஸ் அழுதுருக்காரு, நிறைய வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு, நிறைய சிரிக்க வச்சிருக்காரு. ஸோ இந்த ஷோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வந்து சாண்டிக்காக மட்டும்தான் பார்த்தோன்ற மாதிரியான நிறைய பேரை பார்த்துருப்போம். ஸோ அந்த வரிசையில தான் வந்து நாங்கள் கானா வினோத்தை வச்சிருக்கோம்னு சொல்லி பிக் பாஸே வந்து சொல்லியிருப்பாரு. என் சிஷ்யன் என்னைக்கா சண்டை போட்டு பார்த்துருக்கீங்களா, அவர் காமெடி பண்ண யாராவது ஹர்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் தொடர்ந்து கானா வினோத்தும் திவாகரும் பண்ணக்கூடிய காமெடிகள்ல வந்து உருவக்கேலி மட்டும்தான் இருக்கு. ஏன்னா 2 நாள் முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா தீஞ்சு போன கரிச்செட்டி அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணி வந்து திவாகர் வந்து கானா வினோத்தை சொல்றாரு. கானா வினோத் அவரும் பதிலுக்கு நிறைய அவரை வந்து உருவக்கேலி பண்ணி பேசுறாரு. நேற்றுலாம் ரொம்ப ஒஸ்டாவும் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது என்ன ஆகுது அப்படின்னா, நல்லா ஜாலியாக அவங்கள பார்க்கறதுக்கு என்ஜாய் பண்றதுக்கு நல்லா இருக்கு, நீங்க பேசுறதெல்லாம் சூப்பரா இருக்கு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப உருவக்கேலி பண்றீங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஃபீலை உண்டு பண்ணுது. விஜய் டிவினாலே அப்படிதான் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு இல்லையா? விஜய் டிவியில் ரியாலிட்டி ஷோலேயே அது மாதிரி தான் பண்றாங்க, அந்த மாதிரி தான் அவங்க பேசிப்பாங்க. அது வந்து ஒரு காமெடியாவே எடுத்துக்கிட்ட போது அதை சில பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க, இது ரொம்ப தப்புங்க, ரொம்ப உருவக்கேலி பண்றது ரொம்ப தப்பு அப்படின்ட்டு. ஆனா பிக் பாஸ்ல இத்தனை பேர் பார்த்துருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில தொடர்ந்து இது இருக்கிறது வந்து ரொம்ப தப்பா இருக்கு. அதைத்தான் வந்து நேத்தும் பண்ணாங்க. ஸோ அப்போ வந்து அந்த கானா வினோத் வந்து நேற்று அழுதார் இல்லையா, சிஷ்யன் என் சிஷ்யன் அப்படி பண்ண மாட்டான்னு சொன்ன கானா வினோத் அழுதார்ல சாண்டியை நினைச்சு, அதை ஞாபகம் வச்சிருந்தா இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாரு. பட் இருந்தாலும் அது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு.